ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோடய பர்த்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். மறக்காத ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் வீடியோவை. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சாச்சுங்க. குளித்து சாமி ஃபோட்டோ கிட்ட எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டு ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் எடுத்து மாற்றிட்டு திரியெல்லாம் பழைய திரியெல்லாம் எடுத்துகிட்டு புது திரி போட்டு விளக்கு போட்டாச்சுங்க. விளக்கு போட்டு கீழே கோயிலுக்கும் பூலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ வாங்கிட்டு வந்ததுனால சாமியை கும்பிட்டுட்டு கீழே பத்தி கற்பூரம்லாம் போட்டேன். இந்த விளக்கு பாருங்கள், 5 முக விளக்கு வந்து அகல் விளக்கு மாதிரி தான். அது சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதனால அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கி தான் புதுசாக வச்சுருக்கேன். பிறந்த நாள் அதுமா வெத்தலை பாக்கு வச்சு 3 சாக்லேட் மட்டும் வச்சு சாமியை கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி ஒரு 11 பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தேன். அதனால எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிட்டேன். கண்டெய்னர்லாம் முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டேன். 20 வாங்கிட்டு வந்தேன். 20 வாங்கிட்டு வந்து எனக்கு அளவு தெரியலை எதுவுமே. அதனால் சரி இருக்கிறத போட்டு பேக்கிங் பண்ணி கொடுத்தாச்சு. சரி பாத்திரத்தை வச்சு எண்ணெயை காய வச்சு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கியாச்சு. வதக்கின பிறகு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எல்லாமே போட்டாச்சு. போட்டு நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு, அந்த கொத்தமல்லியும் புதினாவும் ஏன் போட்டோன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளேவருக்காக போட்டது. அதனால அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கின உடனே தக்காளியும் போட்டு தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. தக்காளியில் கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தக்காளியில் வந்து நான் சாப்பாட்டில் வந்து கம்மியாக தான் போடுவேன் எப்போவுமே. உப்பு வந்து கம்மியாக தான் போடுவேன். அதனால் தக்காளியில் போட்டு தக்காளியை நல்லா வதக்கின பிறகு கொஞ்சோண்டு இந்த பொடி இருக்குங்கள்ல, கலர் பொடி, கலருக்காக லைட்டாக போட்டேன். ஏன்னா நிறைய போட்டால் ரொம்ப திக்னஸ் ஆயிரும், ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். அதுக்காக வந்துட்டு இது பண்ணிட்டேன். எனக்கு வேறு இன்னொரு பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் வேறு காலி ஆயிருமா, இந்த டைம் காலி ஆயிருமான்னு எனக்கு ஒரு பயம். அதனாலே பயந்து பயந்து செஞ்சிட்டே இருந்தேன். பொறுமையாகவே தான் செஞ்சேன். அப்புறம் புதினா எடுத்து புதினாவை வந்து நல்லா மேலே தூவிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நான் வந்து எப்போவுமே மசால் தூள் வந்து பிரியாணி மசால் மட்டும் போட மாட்டேன். கொஞ்சம் மட்டன் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் பிரியாணி மசாலா, மூணுமே கலந்து போடுவேன். இந்த சைடு கரண்ட் அடுப்பில் வந்து கொஞ்சம் ஒரு 10 முட்டை 10-11 முட்டை பக்கம் வேக வச்சுருந்தேன். அதில் ஒரு முட்டை உடஞ்சிருச்சு. 11 முட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் வந்துட்டு நான் இப்போ போடுறது பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சமாக வந்துட்டு இது பிரியாணி மசாலா. ஏன்னா இது மூணுமே போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கை பக்குவம் வரலைன்னா கூட இது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் இதை போடுறது. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டோன்னே கறி அலசி வச்சுருந்தேங்க. மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு 2 தண்ணியில் அலசி வச்சுட்டு 3வது தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சேன். ஏன் ஊற வச்சேன்னா அந்த ஸ்மெல்லு, கறி ஸ்மெல்லெல்லாம் போகும்ல, அதுக்காக தான். ஊற வச்சதுக்கப்புறம் இதில் இந்த போட்டு வச்சுருந்த மசாலாவோட இதை போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சோன்னா அந்த கறி வந்து வெள்ளையாக இருக்காது. நம்ம சாப்பிடையில வந்து அந்த பிரியாணிக்குள்ளே இருக்கையில் நல்லா ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். சக்க சக்கையாகவும் இருக்காது. அந்த மசாலாலாம் ஒட்டும்ல அப்போ தான். அதனால கொஞ்சம் நேரம் கறியும் போட்டு வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அந்த கறியை அப்படியே விட்டுட்டேங்க. பிரிஞ்சு வர்றது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அந்த அரிசி அளந்த பாத்திரத்தில் வந்து அந்த அளவு தண்ணி எடுத்து அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அளவு தண்ணி ஊற்றினோன்னா ஊற வச்சுருந்தேன், அரிசி ஊற வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம பாஸ்மதியோ இதாக போடல, டக்குன்னு வேகிறதுக்கு வந்து சாதாரண பொன்னி அரிசி தான் போட்டேன். அதனால் அரிசி வந்து இது நிறையவே வந்துருச்சு. இந்த அரிசி எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு சரி தம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தம் போட்டு வச்சிட்டேன். தம் நானே தாங்க செஞ்சேன் எல்லாமே, என் ஹஸ்பண்ட் எதுவுமே செய்யலை. செஞ்சதுக்கப்புறம் பார்சல் மட்டும் அவர் பண்ணி கொடுத்தாரு, எல்லாம் பேக் பண்ணி கொடுத்தாரு. அவர் பேக் பண்ணி முடித்தோடனே நாங்கள் எடுத்துகிட்டு கீழே கிளம்பிட்டோங்க. வண்டியில் போக போக இங்கேருந்து ஊட்டியிலேருந்து கிளம்புறோம், மழையே அந்தளவுக்கு இல்லை. நாங்கள் கரெக்டாக ஒரு இங்கே ஊட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் தாண்டியிருப்போம். சரியான மழை. ஊட்டியை கூட தாண்டி இருக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கேயே தான் இருக்கோம். ஆனால் சரியான மழை பாருங்கள், எவ்வளோ மழை பெய்யுதுன்னா அவ்வளோ மழையிலே பயந்து பயந்து போனோம். அதுக்கு என்னடா நம்ம கீழே போனால் வெயில் அடிக்கணும்னு பார்த்தா அங்கேயும் கிளைமேட் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் தூரம் போக போக குன்னூர்லாம் தாண்டிட்டோம்னாலே மழை கொஞ்சம் கம்மியாயிரும். ஆனால் நேற்று சரியான மழை. எனக்கு வேறு வண்டியில் உட்காரவே முடியல. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா அந்த பெண்டு வந்து எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஃபுல்லாக வாமிட் வரும். நானும் கண்ணை மூடுறேன், ஆஹா என்ன தூக்கமும் வரமாட்டேங்குது. ஏன்னா டீ எங்கள் வீட்டுக்காரர் திட்டிகிட்டே வந்தார், டீ அதிகமாக குடிக்கிறனால அந்த வாமிட் வரும் இந்த மாதிரி ட்ராவலில் அப்படின்னு சொன்னார். அப்புறம் போய் எப்படியோ ஒரு வழியாக சேர்ந்தாச்சுங்க. சேர்ந்தோடனே போய் வேகமாக சாமியை கும்பிட்டாச்சு. சாமியை கும்பிட்டுட்டு எப்படா அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒத்துக்கலை எனக்கு, ஃபுல் வாமிட் வேறு. உடனே ரிட்டன் கிளம்புற மாதிரி போய் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரினா தெரியாது. அந்த அம்மா சரி கொடுத்துடலாம் சாப்பாடு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் வந்து நிற்கிறாங்க பாருங்க. அந்த அம்மா வந்து கோயிலுக்குள்ளே வாழைப்பழம் வந்து பொறுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க இன்னொருத்தவங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்து திட்டிகிட்டு இருந்தாங்க அந்த அம்மாவை. பாரு வாழைப்பழத்தெல்லாம் இப்படிலாம் பொறுக்காத போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அந்த அம்மாட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்திருக்கேம்மா, நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா வாங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கு குழந்தைங்க 2 பேர் இருக்காங்கம்மா, எனக்கு 3ஆ கொடுங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு 2 கொடுத்தேன், அதுக்கப்புறம் 3ஆ கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி குழந்தைங்களும் சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஒரு 7 பேர் இருந்திருப்பாங்கங்க. அவங்களுக்கு அந்த அம்மா இப்போ கொடுக்குறேன் பாருங்கள், அந்த அம்மா மஞ்சள் கலரு துண்டு போத்திட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அந்த அம்மா வந்துட்டு நான் கொடுத்தோன்னே மற்றவங்க சாப்பிட்டதை நான் பார்க்கல. நான் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வெளியே வரேன், அந்த அம்மா உட்காந்து அவ்வளோ பசியில் உட்காந்துருக்காங்க. எனக்கு கொடுத்தது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இனி என் கடவுள் வந்து இதை விட நல்லா வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு 6 மாதத்துக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி ஏதோ அப்படியும் நம்மளால முடியலையா, நம்ம வீட்டில் இந்த பிறந்த நாள் கல்யாண நாள் இந்த மாதிரி நம்ம கொண்டாடுறோம்ல, அதை வந்து வீட்டில் செய்யாத நம்ம தெரிஞ்சவங்களுக்கு செய்யாத தெரியாதவங்களுக்கு செஞ்சுட்டு போயிடலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப பிடிச்சிக்கிச்சுங்க. சரி அங்கே கொடுத்து முடித்தோடனே நாங்களும் சாப்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். தம்பி வேற வண்டி கேட்டான். சரி அவனுக்கும் ஒரு வண்டி வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வண்டியை வாங்கி கொடுத்துட்டு, சும்மா பிளாஸ்டிக் வண்டி தாங்க வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பொம்மை வண்டிங்க தான் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். சரி அங்கேருந்து வரையிலையாவது கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும்னு பார்த்தோம். அப்பயும் கிளைமேட் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் கிளைமேட் வந்து ஒரு மாதிரி சேஞ்சாகவே தான் இருந்துச்சு. ஏன்னா கீழேயும் மழை தான், பிளைன் சைடும் நல்லா இல்லை, அந்தளவுக்கு கிளைமேட் நல்லா இல்லை. ஊட்டிலேயும் அப்படி தான் இருந்துச்சு. சரி ஊட்டிக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு மட மடன்னு கிளம்பி வந்துட்டோம். வர வரவுமே இங்கேயுமே அப்படி தாங்க இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பினஸ்ஸாகவும் இருந்துச்சு, ஒரு டயர்டாகவும் இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் போதும், இந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்சது, பெரிய லெவல் இல்லைனாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோமே, அந்த ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே இருக்குங்க. போதும், அது போதும். வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியுங்க. நாங்கள் நம்ம ஊருக்கு வந்துட்டோம், பக்கம் பக்கம் நெருங்கி வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.